மின்துறையை தனியார் மயமாக்க டெண்டரும் கோரவில்லை, தனியாருக்கு கொடுக்கவில்லை என்று அமைச்சர் நமச்சிவாயம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், puducherry மின்துறை இன்னும் அரசின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. எந்த ஒரு தனியார் நிறுவனத்துடனும் ஒப்பந்தம் எதுவும் கோரப்படவில்லை. மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எதிராக தொழிற்சங்கங்கள் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் அரசு எந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கும் மின்துறையை வழங்க முடியாது. அதானி குழுமம் வெளியிட்ட அறிவிப்பு மின்துறைக்காக அல்லாமல் சூரிய மின்சக்தி, அதாவது சோலார் பவர் போன்ற வேறு ஏதேனும் ஒரு திட்டத்திற்காக இருக்கலாம் என்று தெரிவித்த அவர், மின்துறை என்ற பெயரை பயன்படுத்தியதற்காக அதானி குழுமத்திற்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்ததாகவும் இதுகுறித்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். puducherry மின்துறை அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரையில் மின்துறை தொடர்பான அனைத்து முடிவுகளும் அரசின் வழிகாட்டுதலின்படியே எடுக்கப்படும். எந்தவொரு முக்கிய முடிவும் மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்த விளக்கத்தின் மூலமாக puducherry மின்துறை தனியார் மயமாக்கப்படுவது குறித்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மின்துறை தனியார் மயமாக்கப்படுவதை தடுத்து நிறுத்தும் வரை இந்திய கூட்டணி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். puducherry மின்துறை தனியார் மயத்தை கண்டித்து இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமை தாங்கினார். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலை வகித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு puducherry மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்துவிட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் மின்துறை பங்குகளை விற்கவில்லை, தனியார் மயமாக்கவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க பார்க்கிறார். இதனை கண்டித்து வருகின்ற எட்டாம் தேதி ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் தீப்பந்தம் ஏந்தி போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும். மின்துறை தனியார் மயமாக்கப்படுவதை தடுத்து நிறுத்தும் வரை இந்திய கூட்டணி தொடர்ந்து போராடும் என்றார். மரக்காணம் அருகே கே என் பாளையம் கிராமத்தில் கோவில் உண்டியலை உடைத்து ரூபாய் ஐம்பதாயிரம் கொள்ளை. போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கே என் பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ளது கெங்கையம்மன் கோவில். இக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் பார்சாகை வார்த்தல் விழா நடைபெறுவது வழக்கம். இதேபோல கடந்த வாரம் கோவிலுக்கு பாற்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கே என் பாளையம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் தங்களின் காணிக்கையாக உண்டியலில் பணம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் இந்த உண்டியல் பணத்தை எடுப்பதற்காக காலை அப்பகுதி முக்கியஸ்தர்கள் கோவிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது கோவில் எதிரே இருந்த உண்டிகள் மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டு அதிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியான பகுதி பொதுமக்கள் கோவில் அருகிலிருந்து சிசிடிவி கேமரா பதிவை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது இரண்டு மர்ம நபர்கள் முகமூடி அணிந்து கொண்டு கையில் வீச்செறிவாளுடன் வந்து உண்டியை உடைத்து அதிலிருந்த பணத்தை கொள்ளையடித்து சென்ற காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனால் சிசிடிவி காட்சி பதிவுகளுடன் கே என் பாளையம் கிராம பொதுமக்கள் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த புகார் மீது மரக்காணம் போலீசார் உண்டியலை உடைத்து பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள் யார் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் நரேந்திர modi யை தொடர்ந்து வரம்பு மீறி விமர்சிக்கும் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜக இளைஞர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு நிலவியது. பிரதமர் நரேந்திர modi யை தொடர்ந்து வரம்பு மீறி விமர்சிக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநில பாஜக இளைஞரணி சார்பில் ராகுல் காந்தியை கண்டித்து காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக மாநில இளைஞரணி தலைவர் வருண் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து ராகுல் காந்தியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்த பாஜகவினர் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். அப்போது போலீசார் அவர்களை தடுப்பு கட்டையமைத்து தடுக்கவே போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து ராகுல் காந்தியின் படத்தை தூக்கி எறிந்த அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். போராட்டத்தில் puducherry மாநில bjp துணைத் தலைவர் ரத்னவேல், பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி, பட்டியலணி மாநில தலைவர் காத்தவராயன், இந்து ஆலயம் ஆன்மீக பிரிவு தலைவர் சாய் சுதாகர் உள்ளிட்ட மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் பசலிக்கா அந்தஸ்து பெற்ற தலமாகவும் கீழை நாடுகளின் லூர்து நகரம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா வெள்ளிக்கிழமை மாலை கொடியேற்றத்துடன் உற்சாகமாக துவங்கியது. புனித ஆரோக்கிய அன்னையின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட திருக்கொடி ஊர்வலமும் அதற்கு முன்பாக தேர்பவனியும் நடைபெற்றது.
உற்சாகமான முழக்கங்களுடன் நடைபெற்ற இந்த ஊர்வலம் கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு, கடைவீதி வழியே பேராலய வளாகத்தை வந்தடைந்தது. பின்னர் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் திருக்கொடியை புனிதம் செய்தார். தொடர்ந்து மாலை சுமார் ஆறு நாற்பது மணிக்கு வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா திருக்கொடி ஏற்றம் நடைபெற்றது. அப்போது பேராலயம் மற்றும் சுற்று பகுதியில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆவே மரியே மரியே வாழ்க என விண்ணை தொடும் வகையில் பக்தி முழக்கங்களை எழுப்பினர். கொடியேற்றத்தின் போது கண்கவர் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டு பேராலய கோபுரங்களில் வண்ண விளக்குகள் மிளிர வேளாங்கண்ணி நகரமே விழாக்கோலம் பூண்டது. திருவிழா நிகழ்வில் தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ், நாகை எம்பி செல்வராஜ், திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் எனிகோ இருதயராஜ், தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ், வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் மற்றும் பங்கு தந்தைகள் பலரும் பங்கேற்றனர். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் மற்றும் தொலைதூர மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் பாத யாத்திரையாக வந்திருந்தனர். இதனால் நாகை வேளாங்கண்ணி கிழக்கு கடற்கரை சாலையில் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல தெற்கு பொய்கை நல்லூர் வழியேயான நாகை வேளாங்கண்ணி சாலையிலும் கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. puducherry மின்துறை அரசு துறையாகவே தொடர வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக விடப்பட்ட மின்துறை டெண்டரை ரத்து செய்ய வேண்டும் என்று மின்துறை போராட்டக் குழு தெரிவித்துள்ளது. puducherry மின்துறை பொறியாளர்கள் தொழிலாளர்கள் தனியார் மய கார்ப்பரேஷன் எதிர்ப்பு போராட்டக் குழு பொதுச் செயலாளர் வேல்முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மின்துறை செயலர் பெயரை பதிவு பெறாத puducherry மின்சார பகிர்மான கம்பெனி என்ற பெயரில் நூறு சதவிகித பங்குகளை தனியாருக்கு தாரை வார்க்க டெண்டர் விடப்பட்டது. இதை எதிர்த்து puducherry மின்துறை பொறியாளர்கள் தொழிலாளர்கள் தனியார் மய எதிர்ப்பு போராட்டக் குழு இணைந்து சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று வரை மட்டுமே டெண்டர் பணிகளை மேற்கொள்ளவும், அந்த தேதிக்குள் பெறப்பட்ட டெண்டரை மறு உத்தரவு வரும் வரை திறக்கக்கூடாது என்றும் ஐகோர்ட் உத்தரவிட்டது. இதனை மீறி puducherry அரசு அந்த டெண்டரை தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக கால நீடிப்பு செய்து வருகிறது. அதனை ரத்து செய்ய கோரி பல முறை கடிதம் கொடுத்து வரும் அரசு காலம் தாழ்த்தி வருவது கண்டிக்கத்தக்கது. இந்நிலையில் அதானி எலக்ட்ரிசிட்டி puducherry லிட் என்ற பெயரில் குஜராத் நிறுவனம் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. டெண்டரை நீக்காமல் காலம் தாழ்த்தி வரும் நிலையில் தற்போது பதிவு செய்துள்ள நிறுவனத்திற்கும் ஏதோ தொடர்பு உள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. puducherry மின்துறை அரசு துறையாகவே தொடர வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக விடப்பட்ட மின்துறை டெண்டரை ரத்து செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
puducherry கடலூர் பிரதான சாலையில் இயங்கி வரும் சர்வேஷ் சிட்ரோன் கார் நிறுவனத்தில் சிட்ரோன் சி த்ரீ எக்ஸ் என்ற புதிய வகை கார் அறிமுக விழா நடைபெற்றது. பாண்டி கடலூர் பிரதான சாலை puducherry சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்ற இடமான பிரபலமான படகு குழாம் எதிரில் இயங்கி வரும் சர்வேஷ் சிட்ரோயின் என்ற கார்களுக்கான நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு சிட்ரோயின் சி த்ரீ எக்ஸ் என்ற புதிய வகை கார் அறிமுக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த வாகனத்தின் ஆரம்ப விலை ரூபாய் ஐந்து லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ஆகும். மேலும் இந்த வாகனத்தில் ஆறு ஏர்பேக்ஸ், முன்னூற்று அறுபது degree camera, push start button, cruise control ஆகிய புதிய வகை வசதிகளோடு குறைவான விலையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. விழாவினை மினிமல்ஸ் லிபரேட்டரி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் குமாரகிருஷ்ணன், மகாத்மா காந்தி மருத்துவமனை மருத்துவர் Pratheesh Raghavendra, Ravindra, State Bank of இந்தியாவின் மேலாளர் அன்பு ஆகியோர் விழாவில் விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினில் சிறப்பித்தனர். சிட்ரோயின் நிறுவனத்தின் மேலாளர் ஆதி அவர்கள் சிட்ரோயின் சி த்ரீ எக்ஸ் வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் திரளான வாடிக்கையாளர்களும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமானத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் இன்வெஸ்டிவர் செரிமனி என்கின்ற பதவியேற்பு விழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினில் தலைமை விருந்தினராக மேற்கு போக்குவரத்து காவல் நிலையத்தின் காவல் ஆய்வாளர் சண்முகம் அவர்களும், பள்ளியின் தாளாளர் டாக்டர் சாம்பால் அவர்களும், பள்ளியின் இயக்குனர் திரு சி குமரவேல் அவர்களும், பள்ளியின் முதல்வர் திருமதி உமாமகேஸ்வரி அவர்களும் கலந்து கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பள்ளியின் தலைமை மாணவன், தலைமை மாணவி பதவியையும் மற்றும் நான்கு குழுக்களான ஹோலி புக்ஸ், ப்ளூ பெல்ஸ், ஷார்ப்ரோக்ஸ், டெய்ஸி குழுக்களின் கேப்டன், துணை கேப்டன் பதவியை ஏற்றனர். ஆசிரியர்களும் நான்கு குழுவின் வார்டன் பதவியை ஏற்றனர். puducherry அரசு தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து திட்ட மருத்துவ அதிகாரி வர்ஷினி அவர்களின் அறிவுறுத்தலின்படி நாற்பதாவது கண்தான இருவாழ விழாவை முன்னிட்டு ஜவஹர் நவோதயா பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற ஓவிய போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் கண்தானம் தொடர்பான காணொலி தொகுப்பு நிகழ்ச்சியின் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அலுவலக இயக்குனர் வர்ஷினி, கண் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா, காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் தலைமை தாங்கி கண்தானத்தை பற்றி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மூன்று நபர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் கண்ணதாசன், துணை முதல்வர் சில்வன்சன், செவிலியர் செல்வராணி பங்கு பெற்று சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கண் பரிசோதகர் மலர்விழி, சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன், ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு கண்தான படிவங்களும் வழங்கப்பட்டது. puducherry தாகூர் அரசு கலைக்கல்லூரியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய அவர்கள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். puducherry லாஸ்பேட்டையில் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சேர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்கள் தற்போது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை குறிக்கும் வகையில் சந்தித்துக் கொண்ட நிகழ்ச்சி கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் கருப்புசுவாமி தலைமை தாங்கினார். பங்கேற்ற முன்னாள் மாணவர்கள், இவர்களுக்கு பாடம் நடத்திய பேராசிரியர்கள் இயற்கை வளத்தை காக்கவும் போதைப் பொருட்களை ஒழிக்கவும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டனர். கல்லூரியின் முன்னாள் முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி, புதுச்சேரியின் முன்னாள் எம்பியும் இக்கல்லூரியின் முன்னாள் பேராசிரியருமான ராமதாஸ், உயர்கல்வி ஆலோசனை குழு உறுப்பினர் ராமானுஜம் உள்ளிட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கல்லூரியில் அப்போது படித்த இந்த முன்னாள் மாணவர்களில் பலர் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், பலர் வெளிநாடுகளில் பணியாற்றியவர்கள். இவர்கள் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு தங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் உள்ள தாகூர் சிலைக்கு முன்னாள் மாணவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சப்தகிரி ட்ரஸ்ட் மற்றும் தோனி வாரியர் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சப்தகிரி ட்ரஸ்ட் மற்றும் தோனி வாரியர்ஸ் நடத்தும் இரண்டாம் மாபெரும் கிரிக்கெட் திருவிழா லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் மைதானத்தில் இன்று தொடங்கியது. இந்த போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரியை சார்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியின் இறுதிப் போட்டி நாளை நடைபெறவுள்ளது. இதில் முதல் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் இருபதாயிரம் மற்றும் கோப்பையும், இரண்டாம் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பையும், மூன்றாம் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் பத்தாயிரமும், நான்காம் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் ஐந்தாயிரமும் வழங்கப்படவுள்ளது. மேலும் ஒவ்வொரு போட்டியிலும் விளையாட்டு வீரர்களுக்கு ஆட்ட நாயகன் விருது மற்றும் தொடர் முழுவதும் சிறப்பாக விளையாடியவர்களுக்கு தொடர் நாயகன் விருதும் வழங்கப்படவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரத்தை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் மற்றும் தோனி வாரியர்ஸ் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமாருக்கு பொன்னாடை போற்றி பட்டாசு வெடித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் விநாயகர் சிலைகள் விசர்சனம் நடைபெறுவதையொட்டி நகரப்பகுதியில் தற்காலிகமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து எஸ்பி ரச்சனா சிங் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காமராஜர் சாலையில் லெனின் வீதியிலிருந்து ராஜா திரையரங்கு வரை மதியம் சுமார் பன்னிரண்டு மணியிலிருந்து மாலை சுமார் ஐந்து மணி வரை அனைத்து விதமான வாகனங்களின் போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. விநாயகர் சிலை ஊர்வலமானது நேரு வீதியை கடக்கும் வரை அண்ணா சாலையில் பிற்பகல் மூன்று மணி முதல் அனைத்து வகையான வாகனங்கள் இயக்க முற்றிலும் தடை செய்யப்படுகிறது. மேற்படி வாகனங்கள் அனைத்தும் அண்ணா சாலை, நாற்பத்து ஐந்தடி சாலை மற்றும் ஒதியஞ்சாலை சந்திப்புகளில் திசை திருப்பப்படும். விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது நேரு வீதி, காந்தி வீதி மற்றும் எஸ் வி பட்டேல் சாலையில் அனைத்து வகையான வாகன போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்படுகிறது. வாகன ஓட்டிகள் இந்த தற்காலிக போக்குவரத்து மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் என்ஆர்ஐ வங்கிக் கணக்கு வைத்துள்ள வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் காரைக்கால் மற்றும் திருநள்ளாறு பகுதியில் உள்ள பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் என்ஆர்ஐ வங்கிக் கணக்கு வைத்துள்ள வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் தனியார் நட்சத்திர விடுதி அரங்கில் நடைபெற்றது. இதில் பேங்க் ஆஃப் இந்தியா சென்னை மண்டல மேலாளர் மோகன் மராத்தி, கோட்ட பொது மேலாளர் ராமதாஸ் மற்றும் காரைக்கால் திருநள்ளாறு கிளை மேலாளர்கள் பங்கேற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட என்ஆர்ஐ கணக்கு வாடிக்கையாளர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் என்ஆர்ஐ கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்களுக்கான சிறப்பு திட்டங்கள் மற்றும் வங்கி சார்பில் டெபாசிட்டுகளுக்கு வழங்கப்படும் கூடுதல் வட்டி விகிதங்கள் குறித்தும் எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் வங்கியின் பெயரில் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் ஓடிபி எண்களை கேட்டால் யாரிடமும் அளிக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டது. திருநள்ளாறு ரயில் நிலையத்திற்கு நாற்பது ஆண்டிற்கு பிறகு வந்த பயணிகள் ரயிலை சபாநாயகர் மற்றும் அமைச்சர் இனிப்பு வழங்கி வரவேற்றனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பேரணம் இடையே இருபத்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மீட்டர் கேஜ் ரயில் பாதை அமைத்து ரயில் சேவை துவங்கப்பட்டது. பின் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு இப்பாதையை அகல பாதையாக மாற்றும் பணிவாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. இப்பணி நீண்ட இழுபறிக்கு பின்பு முடிந்து கடந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி சோதனை ஓட்டம் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து சரக்கு ரயில் மட்டுமே இயக்கப்பட்டு வந்தது. பயணிகள் ரயில் இயக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு எட்டாம் தேதி வரை வேளாங்கண்ணி திருவிழாவிற்காக விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால் வழியாக வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் சேவை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காலை ஒன்பது பத்து மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புறப்பட்ட இந்த விழாக்கால சிறப்பு ரயில் மதியம் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு திருநள்ளாறு ரயில் நிலையத்திற்கு வந்தது. ரயிலை சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் சிவா மலர் தூவியும் பயணிகளுக்கு இனிப்பு வழங்கியும் வரவேற்றனர். பின்னர் ரயிலை கொடியசைத்து துவக்கி வைத்த சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன் இருவரும் அதே ரயிலில் காரைக்கால் வரை பயணம் செய்தனர். காரைக்காலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஐம்பது விநாயகர் சிலைகள் கடலில் விசர்சனம் செய்யப்பட்டன. காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஏழை மாரியம்மன் கோவில், நேரு நகர், மதகடி, தலத்தெரு, வலத்தெரு உள்ளிட்ட ஐம்பது இடங்களில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. மூன்று நாட்களுக்கு விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. விநாயகர் சிலைகளை கடலில் விசர்சனம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக மாவட்டம் முழுவதும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மதியம் புதிய பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் முன் வாகனங்களில் கொண்டு வரப்பட்டன. பின் பூஜைகள் செய்யப்பட்டு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன் ஆகியோர் டிராக்டரில் சிலை ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு இந்து முன்னணி நகர தலைவர் ராஜ்குமார் தலைமை தாங்கினார். காரைக்கால் மேடு கடற்கரையில் சிலைகள் விசர்சனம் செய்யப்பட்டன. அதேபோல இந்து முன்னணியினர் கிளிஞ்சல் மேட்டிலிருந்து சிலைகளை ஊர்வலமாக கொண்டு சென்று கரைத்தனர். சீனியர் எஸ்பி லட்சுமி சௌஜன்யா தலைமையில் எஸ்பி முருகையன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பொய்யாத மூர்த்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் நகரில் மிக பழமையான இக்கோவில் விரிவாக்கம் செய்து முகப்பில் மண்டபம் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்ய தீர்மானித்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாலலாயம் செய்து பணிகள் தொடங்கி முகப்பு மண்டபத்தில் விநாயகர் சுதைகளும் விரிவாக்கம் செய்த கோவில் பல்வேறு விநாயகர் வடிவ சுதைகளும் அமைக்கப்பட்டன. ஏறக்குறைய ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு அரசு உதவியின்றி நன்கொடை மூலமாக திருப்பணிகள் செய்யப்பட்டன. இக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. ஆறாம் கால பூஜை நடத்தப்பட்டு நிறைவாக வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மகா பூர்ணாஹிதி நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் எடுத்து செல்லப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தான விநாயகருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வு விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நாஜிம், பி ஆர் சிவா, மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ், காரைக்கால் பங்குத்தந்தை பால்ராஜ்குமார், திருப்பணிக்குழு தலைவர் சரவணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.